ஹாய், ஹலோ, வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜோதி, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, ஆட்கள் தேவைன்னு வீடியோக்கெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருந்தீங்க, வேலை ஏதாவது இருக்குங்களா, ஜாப் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதையும் தாண்டி ஜோதி, உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா, நீங்கள் எந்த ஊர், உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுக்கு சொந்த பந்தம், அப்பா அம்மா உறவு எல்லோரும் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு நிறைய கேட்டிருக்கீங்க. என்னோடய ஏஜ் வேறே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்து பட்டிக்காடு ஆட்டுக்குட்டி வச்சுருந்த நீங்களாம் வந்து இன்னைக்கு வந்து தவளத்தாக இருக்க அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு சொல்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்களும் அதே பட்டிக்காட்டில் பிறந்து வளர்ந்துருப்பீங்க. அப்படி நீங்கள் வளரலாம், உங்கள் தாத்தா முன்னோர்கள் தாத்தா காலத்தில் அந்த மாதிரி பட்டிக்காட்டில் தான். இதே சென்னை வந்து பட்டிக்காடாக இருந்த ஒரு ஊர் தான், அது அப்படியே டெவலப் ஆகி ஒரு லெவல் வருது. எல்லா இடத்துலையுமே அப்படி இருக்குது. பட்டிக்காடு இல்லைன்னா இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட முடியாது, சரிங்களா? விவசாயம் பண்ணுறவங்க எல்லாம் அவங்களுக்கு கேவலமாக இருக்காங்க. ஆடு வளர்க்கவங்க, மாடு வளர்க்கவங்க, எரும மாடு வளர்க்கவங்க, இவங்க எல்லாமே வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டி பார்க்காதீங்க. ஏன்னா நீ உங்கள் மனசுக்கு அவங்க ஐயோ அவங்க ஆடு மேய்க்கிறவங்களா, அவங்க மாடு வளர்க்குங்களா, எரும மாடு வைக்கிறவங்களா, இதுதான் உங்களுடைய மைண்ட் செட்டில் பதிவாயிடுச்சு. நீங்கள் என்னதான் படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரிதான், இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணாலும் சரிதான், இல்லை கம்பெனி அது இதில் நிறைய பேர் ஒர்க் பண்ணாலும் சரிதான், நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை பார்க்குறீங்கன்றதை அட் தினம் தினம் அடிக்கடி நீங்கள் மறந்துடுறீங்க. அதே ஆடு வளர்க்கவங்க, மாடு வளர்க்கவங்க, கோழி வளர்க்கவங்க, இவங்க எல்லாருமே விவசாயம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாமே சொந்தமாக சுழமாக சுழ மரியாதையோட தன்மானத்தோட தைரியத்தோட அவங்க தான் ஓனர். அதுக்கு அப்படி அவங்க தான் ஓனர், அவங்கள கேட்க யாரும் கிடையாது. அது அவங்க விருப்பம் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் ஆடு வளர்த்துருக்குன்னா என் இஷ்டத்துக்கு அதுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ, சா தழை வேணுமோ, பில்லு வேணுமோ, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு டைமிங் ஏற்ற. நான் என்ன படிச்சிருக்கேன்னு யாருக்கும் தெரியாது, என்னோடய ஃபேமிலி யாருன்னு தெரியாது, நான் எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், எங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா அம்மா இருக்காங்களா, தாத்தா பாட்டி இருக்காங்களா, எதுவுமே உங்கள் எல்லாருக்குமே தெரியாது. இந்த சோஷியல் மீடியான்னு ஒன்று வந்த பிறகு, அதுக்குள்ளே நான் வந்த பிறகு தான் ஒரு த்ரீ இயர்ஸாக, அது டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஆட்டுக்குட்டி வச்சிருந்த பொண்ணாக மட்டும்தான் ஜோதியை உங்களுக்கு தெரியும். ஆட்டுக்குட்டி வச்சிருந்த பொண்ணாக தெரியறதுக்கு முன்னாடி இந்த மீடியா சோஷியல் மீடியா இல்லாதப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன் யாருக்காவது தெரியுங்களா? தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்பா அம்மா எந்த ஊருன்னு தெரியுங்களா? அதையும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே எதுவுமே தெரியாத கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லிட்டு அப்பவே ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. நம்ம ஜனங்களும் அப்படியே இருக்காங்க. போகிற போக்கில் ஏதாவது ஒன்று கண்ணில் பட்டுச்சா போதும், ஏய் மச்சான் அவ அப்படிறா, ஏன்டி பிள்ளை அவ அப்படியாமே அப்படின்னு. பெண்களும் அப்படி தான் இருக்கீங்க, ஆண்களும் அப்படி தான் இருக்கீங்க. நம்ம வீட்லேயும் பெண்கள், அக்கா, தங்கச்சி ஒரு ஃபேமிலி இருக்கும். நம்ம குடும்பத்தை பற்றி அடுத்தவங்க பேசினா நமக்கு வலிக்குமே, அது மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஆனால் வாய் இருக்குன்னு நரம்புல நாக்கு நாலா விதமாக பேசுன்ற மாதிரி பேசிட்டு போயிடுவீங்க. அது பேசும்போது உங்களுக்கு வலிக்குதா இல்லையா தெரியாது. அது காதுக்கு வரும்போது ரொம்ப மன கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க, துக்கப்படுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? ஏன்னா உங்களுக்கெல்லாம் பாவம்னா என்னன்னே தெரியாது. அடுத்தவங்க குறை சொல்லாத உங்களால் இருக்க முடியாது. அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசாமல் உங்களால் இருக்க முடியாது. அடுத்த வீடியோ பண்ணுறதை பற்றி எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது, உங்களால் உழைச்சி சாப்பிட முடியாதா? வீடியோக்குள்ளே வந்துட்டு இருக்கீங்க. வீடியோ எடுக்கிறது அவ்வளோ ஈஸி ஜாலின்னு நினைக்கிறீங்க. ம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள், அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை அப்டேட் பண்ணி உங்ககிட்டலாம் கண்ட பேச்சு வாங்கி நாங்கள் அப்டேட் பண்ணி நாங்கள் சம்பாதிக்கிறோம். நீங்கள்லாம் எதுவும் ஒரு ரூபா இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லைனா நீங்களா கொடுக்குறீங்க? இல்லை எங்கள் வீட்டில் ஒரு ப்ராப்ளம்னா நீங்களா வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க? இல்லை இல்லை. இப்போவும் சொல்கிறேன், சோஷியல் மீடியாவில் இருக்க அத்தனை பேருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சிட்ருக்காங்க. வீடியோ பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான ஒர்க்கே கிடையாது. நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பீங்க. ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் ஒரு ஒன் இயர்லேயே வர வைங்க பார்க்கலாம். அதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? எவ்வளோ பேர்கிட்ட திட்டு வாங்குறோம். எவ்வளோ சாதாரணமாக பேசுறீங்க, மனசாட்சியெல்லாம் இல்லையாங்க உங்களுக்கு? ம் நானும் கூட்டு குடும்பத்தில் பிறந்த பொண்ணு தான். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு விழுப்புரம் மாவட்டமாக இருந்தது. இப்போ தான் மாற்றிட்டாங்கல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டமாக. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு வில்லேஜ் பொண்ணு தான் நான். பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஒரு ஊர். இப்போ இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம். இங்கே வந்து ஒரு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. அங்கே நிறைய கம்பெனி படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கி சென்னையில் சென்னை மெப்ஸில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் பலவேடில் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இங்கெல்லாம் கம்பெனியில் ஏறி ஏறி இறங்கி வேலை பார்த்து ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணும்போது தான் தெரிஞ்சது ஷிஃப்ட்டு என்னால் செட் ஆகலைன்ட்டு. சரி ஓகே நம்ம வீட்டில் இருக்கலாம், வீட்டில் இருந்தால் போர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்ந்த பொண்ணு தான் நான். ஆனால் ஆட்டுக்குட்டி வச்சிருந்து வீடியோக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் தெரியாது. ஆனால் அதுக்கு அதன் பிறகு ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சு வீடியோ போட்டதில் ஆட்டுக்குட்டி வளர்த்த பொண்ணு பேர் அப்படி ஆச்சு. இந்த ஒரு கட்சிக்காரங்களை சொல்லுவாங்க, பேர் சொல்ல விரும்பல, ஆடு மேய்ச்சவன் புள்ள தான் இன்னைக்கு பிஜேபி இதுவா அப்படின்றாங்க. சாரி, அதை நான் தப்பாக சொல்லலை, ஒரு விஷயம் சொல்கிறேன். இதில் மற்றவங்க எனக்கு கட்சியெலாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, சரிங்களா? அதனால் நான் அதை பற்றி பேச வரல. ஆடு வளர்க்குறதோ மாடு வளர்க்குறதோ எரும மாடு வச்சுருக்கிறதோ இதெல்லாம் கேவலம் இல்லைன்னு தான் நான் பேச வந்தேன். அதனால் ஆட்டுக்குட்டி வளர்த்த பொண்ணு இன்றைக்கி வேறு லெவலில் இருக்க, இன்றைக்கி அப்படி இருக்க இப்படி இருக்க இப்படி தான் உங்கள் வாய் பேசுது. இந்த இடத்துக்கு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? உங்களுக்கு தெரியாது. இல்லை நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண கிடையாது. நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து ஃபாலோவர் சப்போர்ட் பண்ணாங்க, மற்றபடி பணம் சப்போர்ட் பண்ணதுக்கு நீ யாராவது ஒரு ஆள் சொல்ல சொல்லி பார்க்கலாம். ஒருத்தவங்க சொல்ல சொல்லுங்கள், நான் நேர்லேயும் நான் தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணினேன் அப்படின்னு ஒரு பைபிளை யாராவது சொல்லிட்டா என்ன, நான் நேர்லேயே மீடியோ முன்னாடி நான் பேசுகிறேன், எனக்கு யாராவது ஒரு ரூபாய் கொடுத்து எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். முடியாது. ஏன்னா நான் அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி நம்ம பெய்ட் ப்ரமோஷனுக்காக இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், எடிட்டிங், டிஐ கலர் கரெக்ஷன் யாருக்காவது தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். அதை எடுத்து என்னன்னு கே பேசுகிறாங்க, இப்படி கேட்குறாங்க, அம்மா என்னம்மா ரேட்டு அப்படின்றாங்க. அண்ணா நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, ஒர்க்குக்காக நம்ம நம்பர் கொடுத்துருக்கோன்றாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது? அதான் நிறைய ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு நாளைக்கு எடிட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே நான் வீடியோவை அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். கூடிய விரைவில் அது வரும். அதனால் வந்து யாரையும் தவறாக பேசாதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. பார்க்குற பார்வையை வந்து கரெக்டாக பாருங்கள். நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அதனால் வந்து எதை பற்றியுமே எந்த டீட்டெயில்ஸும் தெரியாமல் வீடியோ பண்ணுறதெல்லாம் அந்த வீடியோ மட்டும் பார்த்து இவங்க தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தாதீங்க, சரிங்களா? அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டுவிட்டு சும்மா எதையை பற்றியாவது பேசிக்கிட்டு எதை பற்றியாவது இது பண்ணாதீங்க. இப்போ என்னை தப்பாக பேசுறவங்களாம் க்ரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அது பெரிய விஷயமா கொண்டு போக முடியாதெல்லாம் ஒரு இது இல்லை. அது ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுவானுங்க? இப்படி நம் நான் நினைக்கிறது அவ்வளோதான். அதெல்லாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு எதுக்கு? பாவம் அவன் ஏதோ போகிற போக்கில் திட்டிட்டு போயிருப்பான். அப்புறம் அவனால் வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுல அவன் குடும்பம் பாதிக்கும், அவனுக்கு ஒரு குழந்தை குட்டிங்க இருக்கும், அது பாதிக்கும். எப்படியெல்லாம் யோசிச்சு தான் நான்லாம் செவிடு அப்படின்ற மாதிரி நேரில் வந்து பேசினா அவன் எதால் வாங்கி கட்டிட்டு போவான்லாம் தெரியாது. பட் இப்படிலாம் காலங்கள் ஓடிட்டுருக்கு. காலங்கள் மாற மாற, டெக்னாலஜி மாற மாற மக்களும் மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி யார் வீட்டில் செல்லு இல்லாத, எந்த பெண்கள் கையில் செல்லு இல்லாத இருக்குது? எங்கள் கையில் மட்டும் தான் ஃபோன் இருக்குது, நாங்கள் மட்டும் தான் வீடியோ பண்ணுறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எங்களுக்காவது அடுத்த நாள் என்ன வீடியோ பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் ஓடிட்டுருக்கோம். ஆனால் ஒரு சில பேருக்கெலாம் வீடியோ பண்ணாதவங்க, இதெல்லாம் வீடியோ பண்ணாதவங்களும் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க, வீடியோ பண்ணுறவங்களாம் கெட்டவங்களா லிஸ்ட்டில் சேர்த்துறாங்களா, அதுக்காக சொல்கிறேன். ஏதோ சொல்கிறாங்களே, புடவை ஜீன் போடுறவங்களாம் கெட்டவங்களும் கிடையாது, புடவை கட்டுறவங்களாம் நல்லவங்களும் கிடையாதுன்ற மாதிரி நான் பொதுவாக சொல்கிறது யாருக்கும் வச்சுக்காதீங்க. நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்றது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். மற்றவங்கள தப்பாக பேசுகிறத நிறுத்திட்டு அவங்கவுங்க லைஃப்பை பாருங்கள், ஃபேமிலியை பாருங்கள், குழந்தைங்களை பாருங்கள். உங்கள் நீங்கள் மற்றவங்களுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுறதை உங்கள் லைஃப்க்காக டைம் வேஸ்ட் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்றதுக்காக தான் சொல்ல வந்தேன். Okay, bye.